ஏ ஆ ஆ
இட்லி.
இட்லி வேணுமா? நாஸ்தா வேணுமாண்ணா?
வேணும்.
உக்காரியா உக்காரியா?
இது தோசை இல்லையா? தோசை
தோசை இல்லை, மழை பெய்ய தோசை எங்கே போடுறது?
ஏன் கேட்க சொன்னீங்க? அது தப்பா நினைச்சிட்டு அது இட்லி வாங்கி வாங்கி நேரம் போடக்கூடாதுன்றாங்க.
ஆஹா,
அதனால தோசை
இல்லை தோசை இல்லை.
படி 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 படி.
வாழையப்பமாங்க செஞ்சுக்கிறத
நோ
இல்லை, இவரு நடராஜன் இருந்தாருல்ல, அவங்க அக்கா புருஷனா?
அதான் சொல்லு
நோ இல்லை.
நடராஜனுக்கு அக்கா புருஷன்
தெரியும். அவங்க எங்க நடராஜா
மெட்ராஸ்
சென்னையில் இருந்தாங்க, ஊரு அங்க.
சொல்லுங்க. நான்
சூப்பர்.
அவங்க தங்கச்சி தான் செஞ்சுக்கிறது.
ஆ
ஆ ஜெகனா வந்துருக்கா சென்னை திரும்ப மெட்ராஸில் வச்சுக்கோ, மெட்ராஸுக்கு வராது.
ஆ ஆ
கிளியர். டீ காட்டு எல்லாம் போயிட்டுருவாங்க இங்கேயே.
மழை வருதுப்பா. மழை பெய்யுது. உன் போனுக்கு மட்டும் எப்படி நெட் கிடைக்குது?
போகிறாங்க போகிறாங்க, யார் வர்றது இறங்க மாட்டாங்க. அந்த நாஷ்டா பண்ணிட்டு யாரும் வரல. யாரும் இல்லைன்னா வருவோம்.
சாப்பிட்டீங்களா? கனமழை திருப்பத்தூர் மாவட்டம்.
குரங்கு.
என்ன சாப்பிட்டீங்க?
யாரும் வரல. அங்கே வந்துட்டும் போது தான் பேசணும்.
எல்லாம் எனக்கு பயத்துலயே எல்லாம் ஓடிடுவாங்க.
மூணு பார்ப்போம். மழை வருது. என்ன பண்றது? அப்பா மட்டும் கடையில ஜாலியா இருக்கிறாரு.
நானே இப்பதான் சாப்பிடுறேன்.
உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்ல.
ஈரமாகுது.
ஆ உக்காரு தான் சொன்ன உன்ன.
கத்தாதீங்க, பயப்படுறாங்க.
உக்காரானா என்னமோ ஈரமாக்குது ஈரமாக்குதுன்னு.
உலகம் இல்லை, நான் உலகம் இல்லை, இங்கே தண்ணி வந்துடுறா.
ஈரம் மழை பெஞ்சா போதும்.
மண்ணு தண்ணி ஏன்னா கொஞ்சம் போது ஈரமாயிடுவாங்க. பாவம், எங்கே உக்காருங்க? அவங்க தண்ணி இருக்குது, எங்கே உட்காருவாங்கன்னு பார்க்குறேன்.
வாழைசாமி எப்படி இருக்க?
ம்
வராது
கூட்டமா இருக்கும்.
வெறிச்சோடி கிடக்கு.
என்ன ஒருத்தர் கூட வைக்க மாட்டாங்க.
எல்லாம் வேலைக்கு போயிட்டு.
மழையில எவன் வேலைக்கு போவான்? குடிக்க போட்டு போவான் போவான்.
போடுங்க அப்படியா?
பாபாலம்மா
தண்ணி குடிச்சிங்களா? என்ன தண்ணி?
ஏ யானை குடிக்கிற மாதிரி குடிக்கிறது.
நான் இங்கிலீஷ் மீடியம் படி படிக்கிறேன்.
ஐயோ,
இப்போ பேசு.
யாரும் வரல.
என் பெயர் எஸ் ஜனனி, ஆறாவது படிக்கிறேன்.
ம்.
அவங்க கேட்டாங்க.
அப்பா அவங்க கேக்குறாங்க, நான் சொல்றேன்.
ம்
சரி, என்ன சாப்பிட்டீங்க?
ம் ம்
வந்தவங்களும் ஒட்டாங்க. நானே சோறாக்காம உட்காருக்கிறேன்.
ம் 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 அவங்க வந்து எஸ் ஜெனின்னு தான் கேட்க வந்தாங்களா?
My name is S. Janani. I am a student. I am eleven years old. I am in class sixth standard. J. Gorka is my best friend. I like to vegetable. நீங்களும் படிக்கிறீங்களா?
ஐயோ, வந்தவங்களும் வந்துட்டாங்க.
உங்க பேர் என்ன?
ம்.
எங்க அப்பா பேரு சிவசங்கர்.
அவங்க கேட்டாங்க.
உங்க அப்பா பேரு என்ன?
எங்க அம்மா பேரு பிசாசு. எங்க அக்கா பேரு கூரு. எங்க அண்ணன் பேரு ஊவியா.
கூறம்
எங்க ஐயா பேரு நாககுமாரி ஆயா. என்ன நான் வந்தா என் மேல கைய போட்டுதாங்குவேன்.
யாரும் வரல, யாரும் வராதுங்க.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்?
போட்டிங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Subscribe sub sub
subscribe
sub
<laughs> சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சந்தோஷமா பாருங்க.
ஓவரா பயப்படுறாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சந்தோஷமா பாருங்க.
ஹாய் நண்பர்கள்,
சந்திரமுகி மாதிரியே கிட்ட
எனக்கும் ஒரு லைக் பண்ணுங்க,
எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
உங்க பேர் என்ன? நான் போயிட்டேன். உங்க பேர் என்னன்னு கேட்டது தப்பா?
வராதம்மா வராது.
வாராகிக்கா பஜல என்னது? ஓம் ஐ கிரீம் ஆமக ஓம் ஐ கிரீம் ஓம் ஐஸ்கிரீம் வாராகி வாராகி
வரா
வராகமுகி வராகமுகி அந்த அந்த நமக முந்தே முந்தே நமக ஜம்பேக் ஜம்பேக் நமக
வந்துட்டு தப்பு தப்பா சொல்லிங்கிறேன்.
என் காது என்ன பண்ணுங்க?
மூகே மூகே நமக
கண்ணு கண்ணு
டப் டப் வராகமுரி வராகமுரி அந்த அந்த நமக உந்தே உந்தே நமக. சரி, ஒரு பாட்டு பாட்டா?
ஆரம்பிச்சிட்டாயா?
நீ பாடாதம்மா, வர்றத கூட வராது.
ஆ ஹலோ,
பேயிரு மழை நின்றோம்.
பாட்டு பாடுறேன், சந்தோஷமா பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா பாருங்க. எனக்காக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பேர் என்ன? உங்க ஊர் பேர் என்ன?
பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.
எனக்கு ரிப்ளை பண்ண தெரியாதுங்களே.
உங்களுக்கு ரிப்ளை பண்ண தெரியாதுங்களா? அது பண்ண தெரியலடா, யார்கிட்ட கேட்டு பண்ணுங்க. தப்பா பண்ணி போறீங்க,
இது கட்டு.
அத கட்டு.
கன்ஃபார்ம் லூசு தான். மென்டல் ஆஸ்பத்திரில இருந்து தப்பிச்சு வந்துருச்சு.
படிச்சா
வந்தாதானே படிப்பேன். ஆமா.
Hi, hello, I am Rosie. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும்? எனக்கு பிடிச்ச கலர் கிளி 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 பச்சை.
கிளி கிளி கிழிஞ்சு.
எஜாம்ல நான் படிக்கணும்டா கருந்த திரி எஜாம்ல எனக்கு தலைவலி, ஏற்கனவே நான் சோம்பேறி, இது எஜாம்ல எனக்கு தலைவலி. ஐயோ வயிற்று ஓட்டாங்களே. சரி திரும்பி பட்டா. ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட்ல எது?
அவன் ஓடிடணும். வியாபாரம் பாடுவேன். ம் ம் அவ்வளோதானா?
சொல்ல.
நானும் நல்லா ஓடுவாங்கண்ணே. இது சரியான லூஸாக்குதுடா அப்பா அப்படின்னு.
ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. படிக்கணும்னா காலையில் எந்திரி, படிக்கணும் படிக்கணும்னா படிக்கணும்னா காலையில் எந்திரி, இது எஜாம்ல எனக்கு தலைவலி, ஏற்கனவே நான் சோம்பேறி, இது எஜாம்ல எனக்கு தலைவலி. பாட்டு நல்லா இருந்துச்சா? நான் போயிட்டுங்க.
பக்காரான ஒரு சேரை பொண்ணு.
உங்க பேர் என்னன்னு கேட்டேன், அதுவும் இல்லை. உங்க ஊர் என்னன்னு கேட்டேன், அதுவும் இல்லை. உங்க சொந்த ஊர் எதுன்னு கேட்டேன், அதுவும் இல்லை. உங்க ஊர் திருப்பூர், எங்க ஊரு உங்க பிரியாணி சிக்கன் பிரியாணி, ஏன் பிரியாணி ஏன் ஏன் உங்க பிரியாணி சிக்கன் பிரியாணி, எங்க பிரியாணி சத்து பிரியாணி, சோறு பிரியாணி.
சோத்துக்கே வழி இல்லாம மழை வந்து.
பயங்கர மழை.
பாக்குறீங்களா?
அதான் போயிட்டாங்க.
கொடுங்க காமிக்கிறேன்.
அதான் போயிட்டாங்களே, அப்புறம் எங்க காமிக்கிறது?
நானே ஒரு குப்பாயம். ஏய் மேல கை போடாத.
அப்போ எப்படி என் மேலே பாட்டியா சொல்லு.
ஆவ் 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 ஆவ்.
ஏய், கிட்ட போகாதடி.
திட்ட போகல.
ஐயோ, என் பெயர் என்ன கண்டுபிடிங்க. ஜே ராணி. நீங்க சொல்லுங்க உங்க பெயர். என் பெயர் நந்தினி. உங்க பெயர் நந்தினி.
பைத்தியம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. நம்ம பைத்தியத்தை உட்காந்து பார்த்துருக்குறாங்க.
இது அடி அடின்னு அடிச்சா
அத்தி.
ஏய் மாலை ஆசாங்க அப்படியே பேசுனா என்னமோ மென்டலா அவங்க ஓடியே போயிட்டாங்க அவங்க. இந்த உங்களை ஒருத்தர் கூட
ஆமா, ஏன் மேல வந்து நீங்க வந்து உங்க பெயர் என்னன்னா உங்க கூட பேசுவேன்.
ஆட்டாதுடா.
ஓ, உங்க பெயர் இதா? சரி சரி சரி. பைத்தியம். ஆமாதான் இருக்கியா? பாப்பா இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாருடா, இங்க பாரு, இங்க பாரு. அதான் ஐயோ, ரெண்டு பேரு.
லைக் லைக் ஒன்று போட்டுங்க. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா பாருங்க. போயிட்டாங்க.
ஓடிட்டாங்க.
உங்க பேர் என்ன?
நீ பேசுனா ஒரு லைக் கூட போட மாட்டாங்க.
சரி பேச. மழை ஜோ ஜோன்னு கொட்டுது. கொட்டுற கொட்டல பூமியே வெஜ்ஜுற போல இருக்குது. இவ்வளோ மழை. உங்க ஊர்ல மழையா இல்லையா சொல்லுங்க.
இங்க வரவங்களுக்கு யாரும் ரிப்ளை எல்லாம் பண்ண தெரியாது, பார்க்க தான் தெரியும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ சரி, ஓகே. உங்க பேரு நானே கண்டுபிடிச்சிட்டேன். பாய்.
இது பைத்தியமா, இது நம்மள பைத்தியம்.
ஒரு இருபது கே முப்பது கே வந்தா எப்படி இருக்கும்?
இருபதுக்கு முப்பதுக்கு உனக்கு வந்துடும்.
ம் ஒருத்தருக்கே வழியா காணோம். ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இதுல வேற முப்பது கேவா இருபது கேவா?
ரெண்டு பேர் தான் வந்தாங்க. நான் பண்ணலாம்.
ம் லைவ்ல போட்டே இருந்தால் தான் அவங்களும் பழகுவாங்க. நீ எப்பயோ ஒரு டைம் போட்டால் அப்படி தான்.
ஆமா.
வந்தவங்க ஓட்டாங்க.
ம்.
ஐயோ போச்சே போச்சே, எல்லாமே போச்சே.
யாரும் போல.
உங்க பேர் என்னதான் சொல்லலை. ஓ ரீ ஓஹோ.
யார் வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அவங்க லைக் பண்ணா கூட பரவாயில்ல, மெசேஜ் பண்ணாதானே தெரியும்.
ஆப்பா பஜ்ஜி வச்சு பண்ண மாட்டாங்க. ஐயோ, மூஞ்சி கிட்ட போட போயிட்டு போறாங்க.
நீ ஒரு லைக் என்ன வாங்கிட பார்க்குறேன்.
லைக்கா வாங்க வைக்கிறீரு.
ஆ, இப்படி கிட்ட வந்தீங்கன்னா ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. ஆ ஆ.
வந்துவே மாட்டாங்க.
ம்.
கிட்ட வாட்டா?
ம். ம்.
எதனா ஒரு குழந்தை போ
பயந்துருவாங்க. வா தானே.
அம்மா, டீச்சர் எல்லாம் பார்க்க போறாங்க.
ஆமாம், உங்கள் டீச்சர் கூட தான் பார்ப்பாங்க. உங்கள் டீச்சர் பார்ப்பாங்க, வாத்தியார் பார்ப்பாங்க.
ஐயோ அப்பா,
ஜனனி வா, நீ லைவ்ல வந்தியா, நீ வா, நீ தானே தானே வா அப்படின்னு போகிறாங்க. கையை நீட்டு யார் சொன்னது லைவ்ல? எங்கள் அப்பான்னு சொல்லிடாத. அவர் ப
நான் சொல்றேன், இது இது எங்க குரங்கு அப்பாடு.
ம். குரங்கு அப்பாவா?
குரங்கா.
ம். இது கரெக்டாக கூப்பிட்றாங்க டீச்சரு. வா தானே, நீ தான் லைவ்ல வந்தவா, பாடாத, இருக்கிறவங்களும் ஓட்டுருவாங்க, லைக் போட மாட்டாங்க.
சரி, நான் ஒரு பாட்டு பாட்டா?
அப்புறம் மத்தியா ஓட்டாங்க பாரு, நீ பாடாதன்ட்டு.
கண்டுக்குள்ள கா
ஒப்பாரி வைக்கிறியா பாட சொன்னா?
கண்ணுக்குள்ள.
நீ வேணாடா
நான் பாருங்க.
பாடாதன்ட்ட நான்.
பாடல் பாட போகிறேன். எல்லாம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஒரு லைக் போட வரப்போதில்ல. பாத்தியா, நானும் நல்லா ஓட்டாங்க பாத்தியா?
லைக்குன்னு சொன்ன நாட்டுக்கு ஓடுறங்க.
ம்.
ஏ பயமா?
முப்பது கே, இருபது கே, ஐம்பது கே வரணும்.
பூஜை உன் பூஜை பார்த்து எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க.
ம். ஏம்மா மூஞ்ச பார்த்து வாங்க மல்லாம்.
ஓகே, என் பூஜை எல்லாம் எத்தனை பேர் வாங்க பாத்தியா?
ஆ ஆ
நாலு பேர் வந்துட்டாங்க தெரியுமா?
ஆ. ஒரு லைக் ஒரு லைக் ஒன்று வாங்கிட பார்க்குறேன்.
பாரு, லைக்கு ப்ளீஸ் பா, ஒரு லைக் போட்டுருங்கப்பா.
ம். லைக் போட்டு பாருங்கப்பா. கெஞ்சி கெஞ்சினா தான், நீ மிரட்டினா என்ன போடுவாங்களா?
ஆ சரி, அங்கிள்
அங்கிள் அண்ணாவாடே தெரியல.
அண்ணா ஆன்ட்டி யாரோ லைக் போட்டா சரி, லைக் போடுங்க, லைக் போடுங்க ப்ளீஸ்.
போறான்.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
ம்.
சரி பாட்டு. போய் வா போய் வா போய் வா நண்பா, நீ ராஜா தானே தானே போய் வா நண்பா,
பாடாத. ம்.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா, நீ ராஜா தானா இங்கே தாண்டி போய் வா நண்பா. பச்சை குத்திக்கிட்டு உன்னோட பேரு ஒண்ணு இல்ல குத்தி.
பா யாரும் வரலப்பா. பேஞ்ச மழையும் விட்ட மாதிரி இல்ல.
ஏய்,
அவர் வேற பாட்டு. நிற்க என்ன கொடுத்த சுகம் கொஞ்சம் காலம்தான், இன்னும் கொஞ்சம் காலம்தான். பஞ்சு மிட்டாய் செல்ல கட்டி பட்டு வண்ண பஞ்சு போல் நீரவேயா. அடுத்து பாடல் பிடிச்சிருக்குதா? இன்னொன்னு பாடட்டும். அம்மா
அதுக்குதான் அதிகமா ஆடக்கூடாதுன்னு இருக்கு.
அம்மா.
அதிகமா ஆடினேன்னா அப்படிதான்.
ஓகே, இன்னொன்னு பாடல் பாடுறேன். ஸ்ரீரந்தனுக்கு தங்கச்சியம்மா, சி தங்கச்சியம்மா, தமா மருதமலைக்கு மீனாட்சியம்மா, ஆச்சி காமாட்சியம்மா, நீ சிரித்தா முத்துக்களும் மலர்களும் அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா, சின்ன குழந்தை போ படி படி சின்ன குழந்தை போ.
மழை வந்து லீவ் விட்டா இவளுக்கு பத்திய வேலை சுத்தித்தானா? ஆ. யார் அவங்க சிச்சாவா? நிக்குதுடா. என்னடா ரெண்டு ரூபா வந்து என்னதுடா குட்டி அது?
பேர் சாங் ரிசீவ்.
ஆ.
அது ஏதோ சாங் அனுப்பிக்கிறாங்க.
பேச ஓட பாடலுங்க அதுக்கா?
ம். ஆமா, நீ பாடினதுக்கு துட்டு வேற அனுப்பிச்சிட்டாங்க உனக்கு. ஓவரா தெரியல உனக்கு.